மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் உடல்நல பாதிப்புகள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்திலிருந்தே சில உடல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மூன்று வயதில் தண்ணீரால் ஏற்படும் பாதிப்புகள் வரலாம். எட்டு வயதில் வாகன விபத்தினால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. பத்து வயதில் அதிக வெப்பத்தினால் உடலில் பாதிப்புகள் ஏற்படும். பத்தொன்பது வயதில் ஆயுதங்களால் ஏற்படும் விபத்துகளால் சேதமடையலாம். இருபத்தொன்று வயதில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். முப்பத்து மூன்று வயதில் உண்ணும் உணவே விஷமாக அமைந்து உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு குழந்தை பருவத்திலேயே உடல்நிலை சரியாக இருக்காது. மலச்சிக்கல், வயிறு கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். காயங்கள், வெட்டுக்காயங்கள் அடைய நேரிடலாம். மேலும் தோளிலும் கழுத்து எலும்பு அருகிலும் வலி ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக உழைப்பதால் கை, கால், எலும்பு தொடர்பான வலி, வயிற்று வலி, குடல் இறக்கம், நீரிழிவு, வாதம், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பயணங்களில் அடிபடக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் உடல்நலத்தை நன்கு கவனிக்க வேண்டும். கழுத்து, தோள், உடல் மேல்பாக உறுப்புகள் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஒரு பெண் பூப்பெய்தினால், அந்த பெண் சிறந்த குணவதியாகவும் கணவரை மிகுந்த நேசிப்பவராகவும் இருப்பார். எனவே உடல்நலம் குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து தேவையான மருத்துவ பராமரிப்பு பெறுவது நல்லது.